Sri Lakshmi bakery and sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.
சேத்துப்பட்டு அரசு மேல்நிலைப் பள்ளியில் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. சேத்துப்பட்டு பழம்பேட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் காவல்துறை சார்பில் போதைப்பொருள் ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. பள்ளி தலைமை ஆசிரியர் பாலாமணி தலைமை வகித்தார். சேத்துப்பட்டு இன்ஸ்பெக்டர் சின்னத்துரை, சப் இன்ஸ்பெக்டர் சிவக்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட போளூர் டிஎஸ்பி மனோகரன் மாணவர்களுக்கு போதைப் பொருளின் தீமைகள் குறித்து விளக்கி பேசினார். குடும்ப சூழ்நிலையை புரிந்து படிப்பில் கவனம் செலுத்த வேண்டுமென்றும், மனப்பாடம் செய்யாமல் புரிந்து படிக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். இந்த பள்ளியில் படித்த ஒருவர் தற்போது இஸ்ரோவில் விஞ்ஞானியாக பணியாற்றுகிறார் என்றும், அவர் சமீபத்தில் என்னிடம் சரிபார்ப்பிற்காக வந்தார் என்றும் அவர் கூறினார். அதைப்போல மாணவர்கள் முயற்சியுடன் படித்தால் பல துறைகளில் உயர முடியும் என்றார். மேலும் ஒழுக்கமில்லாமல் கல்வியிலும் வாழ்க்கையிலும் முன்னேற்றம் இல்லை என்றும், இந்த வயதில் படிப்பே முதன்மை, மது, போதைப்பொருள், குட்கா போன்ற பழக்கங்கள் வாழ்க்கையை முற்றிலும் சீர்குலைக்கும் என்றும் அவர் கூறினார். அவற்றிலிருந்து விலகி கட்டுப்பாடு மற்றும் ஒழுக்கத்துடன் வாழ்ந்தால் உயர்வு நிச்சயம் என்று அவர் பேசினார். நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். துணை முதல்வர் நீலகண்டன் நன்றி கூறினார்.
திருநெல்வேலி டு கன்னியாகுமரி பக்கத்தில் மகேந்திரவாடின்னு சொல்லி ஒரு ராக்கெட் ஏவுதளம் இருக்கு. நீங்கள் ஏற்கனவே போய் பார்த்துருப்பீங்க. அங்கே காற்றாலை மின்சாரம் ஓடும். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மலை ஓரமாக அந்த ஏவுதளம் வந்து யாருக்கும் தெரியாது, ரகசியமாக வைக்கப்படும். ஏன்னா ஏவுதளத்தை பகைவன் அடுத்த நாட்டுக்காரங்க வந்து அதை அட்டாக் பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்காக அதை என்ன பண்ணிருக்காங்க, அந்த மலை ஓரத்தில் வைத்திருக்காங்க. அந்த மலை ஓரத்தில் அங்கே படித்த பையன் ஒரு இஸ்ரோல ஒரு சயின்டிஸ்டாக இருக்கார். இங்கே படித்த பையன் அவங்களுடைய எக்ஸாமினேஷன் எல்லாமே 10th 12th எல்லாமே வேல்யூஷன் நான் பார்த்தேன். நான் பார்க்கும்போது நான் ஆச்சரியப்பட்டேன். என்னுடைய அலுவலகத்தில் பணியிருக்கக்கூடிய நான் எங்களுடைய போலீஸ் எல்லாத்தையும் கேட்டேன், இந்த ஸ்கூல் என்ன என்னன்னு கேட்கப்போ சொன்னாங்க எல்லாமே இது நல்ல ஒரு பள்ளி, இங்கு படித்தவர்கள் மிக உயர்ந்த பதவியில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு இஸ்ரோல போய் ஒரு சயின்டிஸ்டா, ஒரு ஜூனியர் சயின்டிஸ்டா ஒரு செலக்ட் பண்ணிருக்காங்கன்னா அதற்கு அடித்தளம் எது? இந்த பள்ளி தான். அதனால முதல் அறிவுரை உங்களுக்கு நான் கூறுவது என்னவென்றால், நீங்கள் உங்களுடைய தாய் தகப்பன், உங்களுடைய குடும்பம் உடைய சூழ்நிலையை முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த சூழ்நிலையை புரிந்து நீங்கள் செயல்பட்டால் நீங்கள் இந்த பள்ளிக்கூடத்திலிருந்து 12ஆம் வகுப்பு முடிக்கும் பொழுது நல்ல ஒரு மதிப்பெண்ணுடனும் நல்ல ஒரு ஒழுக்கத்துடனும் வருவீங்க. ஒழுக்கம் மட்டும் கண்டிப்பாக இருக்க வேண்டும், படிப்புடன் கலந்த ஒழுக்கமும் இருக்கணும். ஒழுக்கம் இல்லைன்னு வச்சுங்க எங்கேயுமே போக முடியாது. நீங்க என்னதான் மார்க் எடுத்தாலும் சரி ஒன்றும் பண்ண முடியாது.
ஒழுக்கம் இருக்க வேண்டும், படிப்பும் இருக்க வேண்டும். படிப்பு அதிகமாக நல்ல மார்க் நீங்க ஸ்கோர் பண்ணி ஒழுக்கம் இல்லை என்றால் நீங்க எதற்கும் இந்த சமுதாயத்திற்கு நோ யூஸ். நீங்க நல்ல மார்க் எடுத்திருப்பீங்க, உங்களுடைய ஹேபிட் ஒரு நல்ல ஒரு ட்ரக் அடிக்கிறவனாகவும், ஒரு ஆல்கஹால் கன்சியூம் பண்றவனாகவும், ஒரு புகைப்பிடித்தக்கூடிய ஒரு மாணவனாகவும், இல்ல ஒரு கெட்ட பழக்கத்தில் ஈடுபடக்கூடிய பிற நண்பர்களுடன் பழகுவதற்கும் ஏதுவாக நீங்க இருந்தால் அது உங்களுடைய ஒழுக்கத்தை என்ன பண்ணும்? அறவே ஒழிக்கும். ஆகவே இந்த பருவத்துல, இந்த பள்ளிக்கூடத்த பருவத்துல நீங்க வந்து என்ன பண்ணணும்? ஒழுக்கம் கலந்த ஒரு பள்ளி படிப்பை நீங்க இங்க இருந்து முடிச்சுட்டு போகும்போது, either 10th or +2 நீங்க படிச்சு போகும்போது அதனுடன் சேர்ந்து போக வேண்டும். வரலாம், ஒரு பிரதமர் ஆகலாம். வரக்கூடிய காலங்களில், வரக்கூடிய பின் வாழ்க்கையில் இந்த இந்தியா யாரை நம்பி நம்பிக்கை? உங்களை நம்பி தான், எங்களை நம்பிலாம் இல்ல. நாங்களாம் ஏஜ்ட் ஆயிட்டோம். உங்க சார்லாம் ஏஜ்ட் ஆயிட்டாரு. இங்க இருக்கக்கூடிய டீச்சர்ஸ்லாம் மிடில் ஆஃப் the age. அவங்க வந்து ஸ்டூடெண்டா once again never to turn இங்க வர முடியாது. நீங்க தான் ஸ்டூடெண்ட். இந்த ஸ்டூடெண்ட் வாழ்க்கையில நீங்க என்ன நீங்க லேர்ன் பண்றீங்களோ, என்ன கற்பித்து நீங்க வந்து கற்றுக்கிட்டீங்களோ, அதுதான் பின் வாழ்க்கையில வந்து உங்களுக்கு நல்ல ஒரு செயலைப்படுத்தும்.
Sri Lakshmi Bakery and Sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.